நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, தீப்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு வந்து கடகத்துல உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி பத்தொன்பது பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில இருப்பார். உங்களை பொறுத்தவரையிலையும் ஆண்டு கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்களை உள்வா உள்வாங்கி கொண்டுதான் பலன்களை நம்ம சொல்லி வருகிறோம். புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இனி உங்க காட்டுல மழைங்க கடகராசி அன்பர்களுக்கு. ஏன் சொன்னா உங்க ராசியில வந்து குரு உச்சமடைகிறார். பாக்கியாதிபதி உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ரீதியாக இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், நீங்க எடுத்த முயற்சிகள் கைகூடாம பாதியில நின்று போயிருக்கும்.
தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை மற்ற ஆஸ்பெக்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் கூட கைகூடாமல் கூட போயிருக்கலாம். ஸோ இப்படி பாதியில் நின்று போன சில விஷயங்கள் இப்போ வந்து சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. கணவன் மனைவியிடையே கூட நிறைய கருத்து வேறுபாடு வந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும், பிரிவினை வந்திருக்கும். ஒரே வீட்டில் இருந்து கூட அதாவது பேசாம பிரிஞ்சு வாழ்ந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஆதலால் அந்த ஏழுக்குரிய சனியும் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சனியும் குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் ஏழாம் வீட்டையும் பார்த்து ஏழாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் உட்கார வச்சு குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகலி அகன்று ஒரு சந்தோஷமா ஒரு அமைதியா இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆதரவாக செயல்படுவாங்க. கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகளும் அதெல்லாம் விலகி படிப்படியாக விலகி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவரான செவ்வாய், ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் நாலாம் இடத்தில் பத்து நாள் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் அஞ்சுக்குடைய அதான் அந்த செவ்வாய் அஞ்சில் ஆட்சி பெறுகிறார் இருபது நாள். அது குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்போ தொழில் ரீதியாக வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உத்தியோகத்தில் இது நாள் வரைக்கும் பதவி உயர்வுக்காக காத்திருந்தவங்க, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருந்தவங்க, இல்லை இன்கிரிமெண்ட் விட்டு போச்சுன்னு இது இப்போ என்று சொல்ல புலம்பிக் கொண்டிருந்தவர்கள், இல்லை லோன் ஃபெசிலிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க, இல்லை மற்ற ஃபெசிலிட்டிஸுக்காக எதுவும் நடக்காமல் போனதுக்காக இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நடக்கும். காரிய சித்தி நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இரண்டில் கேது இருக்கிறார். பேசுவதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா பேசுங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால் கொஞ்சம் கணவன் மனைவி மட்டுமில்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஏன்னு சொன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டுல கேது இருக்கு, கொடுத்த பணம் வசூலாக. பாருங்க, சுக்கிரனுடைய நிலை புதனுடைய நிலை சிறப்பா இருக்கு. பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால நாலுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் சூப்பரா இருக்கார். அப்போ மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் அற்புதமா இருக்கு.
தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி சிறப்பாக கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, வீட்டை வந்து அலங்காரம் பண்றேன், டெக்கரேட் பண்றேன், பெயிண்ட் பண்றேன், மாடுலர் கிச்சன் போடுறேன் அப்படின்னு வீட்டை வந்து ஒரு செலவு பண்ணி நல்ல ஒரு புது பொலிவா கொண்டு வருவீங்க. ஒரு சிலர் பழைய வண்டி வச்சுட்டு புது வண்டி டூ வீலர் வாங்கலாம் அல்லது ஃபோர் வீலரே வாங்குறதுக்கான ஒரு அம்சம் வந்தாச்சு. உங்க அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி செவ்வாயுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, மற்றபடி செக்யூரிட்டி, பிரைவேட் செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி உள்பட எல்லோருக்குமே நல்ல ஒரு வேலைகளில் ஒரு முன்னேற்றம். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜமா சந்தோஷமா வேலை பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா ஏற்படுதுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் வேலை பார்க்குறவங்க, நீதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ஆலயங்களில் பணி செய்பவர்கள், ஆலயங்களில் வந்து நிறைய சம்பளம் வாங்காம கூட சில பேர் வந்து பணி செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவ போஸ்ட்ல இருந்து பதவியில் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தில் கேது, தனித்த கேது இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையா, கொஞ்சம் இல்லை நிறையவே எச்சரிக்கையா இருக்கணும். ராகு கேதுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. அதாவது ஓம் ஸ்ரீ ராகுவே நமக, ஓம் ஸ்ரீ கேதுவே நமக அப்படின்னு நூத்தி எட்டு தடவை நூத்தி எட்டு தடவை சொன்னீங்கன்னு சொன்னாலே ஒரு பெரிய விஷயங்க. ராகு வந்து எட்டுல இருக்கிறதால ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். உங்களுக்காக நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போலனாலும் அடுத்தவங்களுக்காகவாவது போய் நிற்க வேண்டிய சூழல் அங்கே வருங்க. அதனால எச்சரிக்கையா இருந்துக்குங்க. மற்றபடி வெளிநாட்டு பயணம் போவதாக இருந்தால் தாராளமா போங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. மற்றபடி பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மூணாம் இடத்தை சனி பார்க்கறதாலேயும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு மட்டுமல்ல, அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி ரெண்டு குடையவன் நாலில் நீச்ச பங்கம் பெறுவதால் பொருளாதாரத்தில் சுபிட்சம், குடும்பத்தில் அமைதி, நீங்க நினைச்ச காரியம் கைகூடும். வெளிநாடு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னா கண்டிப்பா போகலாம். மற்றபடி குலதெய்வத்துடைய பிளெஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் இந்த மாதம் கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரலையும் இந்த ராகுவுக்கு பிரீத்தி பண்ணுக்குங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில துர்க்கைக்கு தீபம் போடுங்க, பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு பதினான்கு பதினைஞ்சு பதினாறு தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி. எங்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.